இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயம் மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது, அதனால தான் இதை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொளி. எனக்கு தெரியும், நான் இப்போ இந்த காணொலியை போடுறதுனால நிறைய ரியாக்ஷன் இருக்கும். எனக்கு என்னை பார்த்து கேட்பீங்க, நீ பெரிய யோக்கியமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ஒரு சில பேர், பாதிக்கப்படக்கூடிய ஒரு சில பேர். எனக்கு தெரியும், இந்த உலகத்தில் யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை, எல்லாருமே இம்பெர்ஃபெக்ட் தான். ஆனாலும் ஒரு சில அடிப்படையான சத்தியங்களை, உண்மைகளை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். கிறிஸ்துவத்தினுடைய அடிப்படை உண்மைகளை யாராவது ஒருத்தர் சொல்லித்தானே ஆகணும். அப்படியே வந்து அந்த ஃப்ளோவில் போயிட்டே இருக்க முடியாது. அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குதுன்னா அந்த ஃப்ளோவோடு இணைஞ்சு போக எனக்கு விருப்பம் இல்லை. என்னை நீங்கள் தூற்றுனாலும் சரி, என்னை ஏசுனாலும் சரி, என்னை நீங்கள் கார்னர் பண்ணாலும் சரி, எனக்கு அது ஒன்றும் வருத்தம் இல்லை, பரவாயில்ல, எவ்வளோ காரியங்களை கடந்து வந்துட்டோம். பட் ஆனால் மனசு ரொம்ப உறுத்துது, அதனால் இதை பதிவு செய்கிறேன். என்னென்னா, இப்போ அந்தோனியார் கோயிலுக்கு பூசைக்கு போயிட்டு வந்தேன். காலை ஒம்பது மணி திருப்பலி நிறைவேற்றிட்டு வந்தேன். ஒரு ஃபேமிலிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். முடிஞ்ச உடனே அவங்க சொல்கிறாங்க, ஃபாதர், இங்கே கிறிஸ்துமஸ் திருப்பலி வந்து பன்னிரெண்டே முக்காலுக்கு மேலே தான் நடந்துச்சு ஃபாதர். காரணம் என்னென்னா, கிறிஸ்மஸ் கேரல்ஸ். கேரல்ஸை எப்படி இன்றைக்கி போர்ட்ரே பண்ணுறாங்க அப்படின்னா, தூத்துக்குடியினுடைய கெத்து, கார்னிவல் ஆஃப் தூத்துக்குடின். ஏய், என்ன அநியாயம் இது, எவ்வளோ அக்கிரமம்! இதுவா கிறிஸ்து பிறப்பு விழா? நீங்கள் குடிச்சிட்டு ஆடுறது. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இந்த கேரல்ஸுக்காக நம்ம செலவழிக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு வன்மம் இது, எவ்வளவு வன்மம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் ஜாலியாக இருக்கிறதுக்கும் இந்த பணத்தை இவ்வளோ விரயமாக்குவோம் அப்படின்னா இது வன்மம், வன்முறை இது. ஏன்னா இந்த பணம் இருந்துச்சுன்னா எத்தனை பிள்ளைங்களை படிக்க வச்சுருக்கலாம், திருமணமாகாத எத்தனை இளம்பெண்களுக்கு நீங்கள் திருமணம் முடிச்சு நீங்களே செஞ்சுருக்கலாமே, இதுதான் கிறிஸ்து பிறப்பு விழான்னு சொல்லிட்டு ஒரு இந்து சகோதரி கேட்குறாங்க. ஏன்னா கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவங்க இப்படி தான் கொண்டாடுவீங்களா? எவ்வளவு கொடுமையான விஷயம் பாருங்களேன் அன்பு சகோதரி. இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு பல கேள்விகள் ஓடும், ஏ இது பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இது கிறிஸ்தவத்திற்கு இழுக்கு நான் நினைக்கிறேன். இது இன்றைக்கி உண்மையிலே இயேசுநாதர் உண்மையாகவே மனித உருவெடுத்து தூத்துக்குடி வந்து பார்ப்பார் அப்படின்னா தன்னைத்தானே அவர் சாட்டையால் அடிச்சுக்கிடுவார். நான் யோசிக்கிறேன்னா, சவேரியார் தான் நம்முடைய விசுவாசத்தின் அப்படின்னா, இப்போ அவர் வந்து நம்முடைய விசுவாசத்தை இந்த கிறிஸ்து பிறப்பு விழா அன்னைக்கு பார்ப்பாருன்னா எவ்வளோ நொந்துக்கிடுவான் மனுஷன். ஏன்னா இல்லை, இதுக்கு தான் உங்களெல்லாம் கிறிஸ்தவனா நான் மாற்றினேன்னா, இதுக்காக தான் நான் கால் கடுக்க இந்த ஏரியாக்களில் நடந்து ஆண்டவரை பற்றி அறிவிச்சேன்னா, இன்னும் வேல்யூவே இல்லையே, கிறிஸ்துவத்தினுடைய வேல்யூவே இல்லையே.
ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் கூத்தடிக்கிறதுக்குமா கிறிஸ்துமஸ்? இல்லை. அதுவும் வழிபாடுகளை தடை செய்து வழிபாட்டுக்கே வராமல் இதில் மட்டுமே நம்ம நிலைச்சிருப்போம் அப்படின்னா இது என்ன கேரல்ஸு, என்ன கிறிஸ்து பிறப்பு விழா தெரியல. இதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க பாருங்க, அவங்க மேலே தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவன் வந்து கேட்ட உடனே பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறீங்களே, என்ன அநியாயம் இது. இதை பார்க்குறதுக்கான ஒரு கூட்டம் கிறிஸ்தவங்களாகி நீங்கள் இதை பார்க்குறதுக்குன்னு அந்த இடத்துல போய் நீங்களும் போய் உங்கள் பிள்ளைகளையும் கூப்பிட்டு போய் பாரு பாருன்னு சொல்கிறீங்களே, என்ன வேல்யூவை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க, என்ன வேல்யூவை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க? வலிக்குது, மனசு வலிக்குது. உண்மையாகவே நான் இதை பதிவு செய்கிறேன் அன்பு மக்களே, ப்ளீஸ் இதை நான் ஷேர் பண்ணுங்க. உண்மையிலே நீங்கள் ஷேர் பண்ணும்போது எனக்கு பல எதிர்ப்புகள் வரும், வரட்டும், நான் அதை எதிர்கொள்ள தயாராக தான் இருக்கேன். அசிங்க அசிங்கமாக பேசுவீங்க, பேசிட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த உண்மையை நான் சொல்லித்தானே ஆகணும். எப்படி சொல்லாமல் இதை விடுறது? இவ்வளவு பண விரயம், இவ்வளவு நேரம் விரயம், இவ்வளவு பின்மாதிரியான ஒரு வாழ்க்கை. கிறிஸ்து பிறப்பு விழாலே குடிச்சிட்டு ஆடுறதா? இல்லையே, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வது. அது பல வகைகளில் பகிர்ந்து கொள்ளலாமே. ஏன் நீங்கள் அடுத்த நாள் கூட செஞ்சுருக்கலாமே. பார்த்துட்டு கண்மூடி போகிறது ரொம்ப வேதனையாக இருக்குது அன்பு மக்களே. நான் இதை பதிவு செய்கிறேன். உடனே இதனால் எல்லாம் மாறிடுமா? தெரியும், மாறாது. இதை ரியாக்ட் தான் பண்ணுவீங்க, மாறாது. ஆனால் ஒரு பத்து பேராவது அடுத்த வருஷம் இல்லை நம்ம பண்ணுறது தப்பு, இதை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப அழகானது. இல்லை நம்ம பணத்தை கொடுத்து இவங்களை என்கரேஜ் பண்ண வேண்டாம், இல்லைன்னா நம்ம பிள்ளைகளை கூட்டு போய் இதை பார்க்க வைக்க வேண்டாம், இது கிறிஸ்துவத்துக்கு எதிரானது, இது சரியில்லை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா போதும். அதுக்காக தான் இந்த காணொளி. பெருசாக ஒன்றும் சாதிக்கிறதுக்கெலாம் இல்லை. அதே நேரத்தில் என்னுடைய மனக்குமுறல் குமுறலையும் ஒரு குருவானவராக ஒரு அடிப்படை கிறிஸ்துவ வாழ்க்கையே இங்கே பாழ்பட்டு போகுது அப்படின்னா இதை சரி செய்ய வேண்டியது நம்முடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த கேரல்ஸை குறித்து கொஞ்சம் கவனம் கொடுங்க. இது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், கிறிஸ்துவத்துக்கே ஒத்து வராத உதவாத ஒரு காரியம். இதுக்கு இவ்வளவு பணம் விரயம் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப மோசமான காரியம் அப்படிங்கிறத நான் மறுபடியும் பதிவு செய்கிறேன். கிறிஸ்தவத்தை தயவு செய்து காப்பாற்றுங்க, ப்ளீஸ். கிறிஸ்தவத்தை காப்பாற்றுங்க, கிறிஸ்தவத்தினுடைய நெறிகளை காப்பாற்றுங்க, பிறந்த இயேசுநாதரை இவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுங்க. இவங்க பண்ணுற அநியாயம் அந்த இயேசுநாதருக்கே அடுக்காது. ஏன்னா இந்த பிறந்த இயேசுநாதர் பாலகன் இயேசு மூச்சு முட்டிடுவார் அந்த கூட்டத்துக்குள்ளே. தயவு செய்து அந்த இயேசுநாதரை இந்த கொடுமையிலிருந்து காப்பாற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். நன்றி.